الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن أنس بن مالك رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم احتجم وصلى ولم يتوضأ. أخرجه الدارقطني. وعن معاوية رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: العين وكاء السهم، فإذا نامت العينان استطلق الوقاء. رواه أحمد الطبراني. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரத்தம் குத்தி எடுத்து கொண்டார்கள். பிறகு அதே நிலையில் தொழுதார்கள், தனியாக ஒது செய்யவில்லை. அன்புக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக ஒதுவை முறிக்கக்கூடிய பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதில் 85வது ஹதீஸில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜாமா என்று சொல்லக்கூடிய சிகிச்சையை எடுத்துக்கொண்டு பிறகு தொழுதார்கள், தனியாக ஒது செய்யவில்லை. ஹிஜாமா என்பது அன்புக்குரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த ஒரு சிகிச்சையாக இருக்கின்றது. மூன்று சிகிச்சையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக கூறியிருக்கின்றார்கள். ஒன்று ஹிஜாமா, இரத்தத்தை குத்தி எடுப்பது, உடலில் இருக்கக்கூடிய மாசு அடைந்த இரத்தம், அழுக்கான இரத்தத்தை எடுப்பது உடலிலிருந்து, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தார்கள். இரண்டாவது தேனை பயன்படுத்துவது, இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் சிகிச்சை இருக்கின்றது கூறினார். மூன்றாவது சூடு வைப்பது, சூடு வைப்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிகிச்சையாக கூறினார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிகிச்சையை விரும்பவில்லை, சூடு வைப்பது என்பது. ஏனென்றால் கடைசியாக எல்லா சிகிச்சை, எல்லா நோய்க்கும் அந்த காலத்தில் கடைசியாக சிகிச்சை என்பது சூடு வைத்துக் கொள்வார்கள் அந்த இடத்தில் நெருப்பை கொண்டு. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வெறுத்தார்கள், அதை விரும்பவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜாமாவை பற்றி கூறியிருக்கின்றார்கள். இதில் அல்லாஹ் தஆலா நிவாரணத்தை கொடுத்திருக்கின்றான். அப்போ ஹிஜாமா செய்யும் பொழுது பொதுவாக உடலிலிருந்து ரத்தம் வெளியேறும். உடலில் இருக்கக்கூடிய மாசு படிந்த ரத்தத்தை, அழுக்கான ரத்தத்தை, கெட்டு போன ரத்தத்தை எடுப்பதுதான் ஹிஜாமா, கப்பிங் என்று நம்ம கூறுகின்றோம். இதை எடுத்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக வொது செய்யவில்லை, அப்படியே தொழுதார்கள். ஆக இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறியக்கூடிய விஷயம், உடலிலிருந்து நம்முடைய மர்மஸ்தலத்தை தவிர வேற எந்த உடலுடைய உறுப்புகளிலிருந்து இரத்தம் வெளியேறினால் நம்முடைய ஒது முறியாது.
நம்முடைய பிரைவேட் பார்ட்ஸை தவிர மற்ற உடல் எந்த இடத்தில் ரத்தம் வெளியேறினாலும் நம்முடைய ஒது முறியாது, ஒது உடையாது. அதுதான் இதற்கு முன்னால் நாம் பார்த்தோம். மர்மஸ்தலத்திலிருந்து எது வெளியேறினாலும் அது இரத்தமாக இருக்கட்டும், சிறுநீராக இருக்கட்டும், மலஜலமாக இருக்கட்டும், சீழ் சலமாக இருக்கட்டும், எது வெளியேறினாலும் நம்முடைய ஒது முறிந்துவிடும். ஆக முதல் விஷயம் இங்கு பார்த்தோம், இரத்தம் எடுத்ததனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது சரியாக செய்யவில்லை. இரண்டாவது, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மலவாய்க்கு முடிச்சு கண்ணு, மலவாய்க்கு முடிச்சு என்பது கண்ணுதான். மனிதன் தூங்கிவிட்டான் என்றால் அந்த மலவாயுடைய முடிச்சு அவிழ்ந்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக இந்த ஹதீஸ் அஹ்மதில் மற்றும் தபரானில் வரக்கூடிய ஹசன் தரஜாவுடைய ஹதீஸாக இருக்கின்றது. ஒரு மனிதன் முழித்திருந்தான் என்றால் அவனுடைய மலவாய்க்கு மலஜலம் வெளியேறக்கூடிய அந்த இடத்தை முடிச்சு போடக்கூடிய நிலைமை இருக்கும், கட்டுக்கோப்பில் இருக்கும், கண்ட்ரோலில் இருக்கும். எப்பொழுது மனிதன் தூங்கி விடுகின்றானோ, கண்கள் தூங்கி விடுகின்றதோ, கட்டுக்கோப்பிலிருந்து அதனுடைய முடிச்சு வெளியேறுகின்றது, காற்று வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மலவாய்க்கு முடிச்சு கண் தூங்காமல் விழித்திருப்பது ஆகும். எப்பொழுது ஃபைதா நாமத்தில் ஐனான், எப்பொழுது கண்கள் தூங்கிவிட்டால் அந்த முடிச்சு அவிழ்ந்து விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக ஒரு மனிதன் தூங்கிவிட்டான் என்றால், மிக ஆழ்ந்த தூக்கத்தில் சென்று விட்டான் என்றாலும் அவனுடைய ஒது முறிந்துவிடும். ஆம், அவன் ஒது செய்துவிட்டு சில சிறிய ஒரு தூக்கம் ஏற்பட்டது, கொஞ்சம் அசைவு ஏற்பட்டது என்றால் அதனால் நம்முடைய ஒது முறியாது. மாறாக ஆழ்ந்த தூக்கத்தில் சென்று விட்டென்றால் நம்முடைய இந்த மலவாயுடைய முடிச்சு அவிழ்ந்து விடுகின்றது. ஆக இரண்டாவது விஷயம் நாம் அறிந்தோம். இங்கு மனிதன் ஆழ்ந்து தூங்குவதனால் அவனுடைய ஒது முறிந்து விடுகின்றது. இந்த ஹதீஸ், இதை தவிர மற்ற 2-3 ஹதீஸ்கள் இங்கு சொல்லப்பட்டது. ஒது என்பது ஒரு மனிதன் கீழே படுத்து தூங்கிவிட்டால் ஒதுவானது என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஹதீஸ் வருகின்றது. ஆனால் இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. ஆக பொதுவாக நாம் முன்கூட்டி அறிந்தும் தூக்கம் என்பது சிறிய ஒரு சிற்று தூக்கம் இருப்பதனாலோ அல்லது அசதியினால் ஏற்படக்கூடிய இந்த தூக்கத்தினால பொது முறிவதில்லை. ஆழ்ந்த தூக்கம், டீப் ஸ்லீப் நாம போயிட்டோம்னா தான் அது நாம உட்கார்ந்து தூங்கினாலும் சரி, நாம் படுத்து தூங்கினாலும் சரி, ஆழ்ந்த தூக்கத்தில் சென்று விட்டோம் என்றால் ஒது முறிந்துவிடும். ஆக இரண்டு விஷயங்களை இன்று நாம் பார்த்தோம். ஒன்று, ஹிஜாமா செய்வது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள் ஒரு சிகிச்சை. இந்த ஹிஜாமாவுக்கு என்பது அன்புக்குரியவர்களே, சிலர் நாளை குறிக்கின்றார்கள், இந்த இந்த தேதியில் செய்வது சிறந்தது என்று. அந்த வரக்கூடிய ஹதீஸ் அனைத்துமே பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. சிகிச்சை என்பது எப்பொழுது தேவைப்படுமோ அப்பொழுது செய்வதுதான் சிகிச்சை. இந்த நேரத்தில் கணக்கிட்டு இந்த நாளில் செய்யணும் என்ற சிகிச்சை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித்தரவில்லை. அதே போல ஹிஜாமா என்பது ஹிஜாமாவும் கப்பிங்கை நாம் எடுத்துக்கொள்வது, இந்த சிகிச்சையை எப்பொழுது சுண்ணாவாகும், நமக்கு சிகிச்சையாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அது சுண்ணாவாக ஆகும். வெறுமனே நான் போயிட்டு நான் கப்பிங் செய்கிறேன், ஹிஜாமா செய்கிறேன், சுண்ணத்தை நான் செய்யணும், ஹயாத்தாக்குறேன்னா கிடையாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிகிச்சைக்காக பயன்படுத்தினார்கள், அது சிகிச்சை என்று கூறினார்கள். ஆக நாம் சிகிச்சைக்காக பயன்படுத்தினோம் என்றால் அது சுண்ணாவாக ஆகும். அந்த சிகிச்சைக்கு என்று நேரம் காலம் எதுவுமே இல்லை. நமக்கு எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகின்றதோ அதை நாம் செய்து கொள்ளலாம். இதனால் நம்முடைய கெட்ட ரத்தம் வெளியேறும் பொழுது நல்ல ரத்தம் நம்முடைய உடலில் திரும்பவும் புதிதாக ஏற்படுகின்றது. இது அல்லாஹுடைய ஏற்படுத்திய ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை நாம செய்வதனால் நோன்பு, நாம் இதை செய்வதனால் நம்முடைய வுது முறியாது, நம்முடைய வுது முறியாது. இரண்டாவது, மனிதன் எதுவரை முழித்துக் கொண்டிருக்கின்றானோ அதுவரை அவனுடைய மலவாய் என்று முடிச்சு போட்டிருக்கும். எப்பொழுது மனிதன் தூங்கி விடுகின்றானோ, அவனுடைய கண்கள் தூங்கி விடுகின்றதோ, அவனுடைய அந்த மலவாய்க்குடைய அந்த முடிச்சு வந்து வெளியேறிவிடும். அதனால் ஒது முறிந்துவிடும் என்று நாம் பார்த்தோம். அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட நிலைமை ஏற்படும் பொழுது நாம் இந்த ஹதீஸை நாம் புரிந்து இந்த பிரகாரம் நாம் அமல்படுத்துவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா சுன்னாவை அழகிய முறையில் நாம் இதை அறிந்து அழகிய முறையில் அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் நமக்கு கொடுத்து அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.